TamilMandhiraKadhaigal.
ஓநாய் அம்மா மாதிரி நடிச்சான். குட்டிகள் நம்பிட்டாங்களா இல்லையா? தவறான கதவை திறந்துட்டாங்க. அடுத்த நிமிஷம் என்ன ஆச்சுன்னு பாருங்க. ஓநாய் குட்டிகளை ஒண்ணு ஒன்னா விழுங்கிடுச்சு. அவன் வயித்துக்குள்ள இப்ப என்ன நடக்குது தெரியுமா? அடர்த்தியான காட்டுக்கு நடுவே ஒரு சின்னஞ்சிறிய குடில் இருந்தது. அங்கே ஒரு பாசமிகு தாயும் அவளுடைய ஏழு துருதுருப்பான வெள்ளாட்டுக் குட்டிகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் காலையில் தாயாடு, அன்பு குட்டிகளே, நான் காட்டுக்கு உணவு தேடப் போகிறேன். நீங்கள் அனைவரும் கவனமாக இருங்கள். ஒருபோதும் கதவை திறக்காதீர்கள், குறிப்பாக அந்த பயங்கரமான ஓநாயிடம் என்று எச்சரித்தது. எனது குரல் மென்மையாக இருக்கும். என் பாதங்கள் வெண்மையாக இருக்கும். அதை வைத்தே என்னைத் தவிர வேறு யாரையும் அடையாளம் கண்டு கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டு கிளம்பியது. சில நிமிடங்களிலேயே கதவு தட்டும் சத்தம் கேட்டது. குழந்தைகளே, கதவை திறவுங்கள். நான் தான் உங்கள் அம்மா. உங்களுக்காக பரிசுகள் கொண்டு வந்திருக்கிறேன் என்று ஒரு கரகரப்பான குரல் கேட்டது. உடனே குட்டிகள் சொன்னன, உன் குரல் கரகரப்பாக உள்ளது. நீ எங்கள் அம்மா இல்லை, நீதான் ஓநாய் என்று. ஓநாய் கோபத்துடன் சென்று தனது குரலை மாற்ற ஏதோ ஒன்றை சாப்பிட்டது. பிறகு இனிமையான குரலில் வந்து மீண்டும் பேசியது. ஆனால் ஒரு குட்டி ஜன்னல் வழியாக பார்த்தபோது ஓநாயின் கருப்பு பாதங்களை கண்டது. உன் பாதம் கருப்பாக உள்ளது, நீ ஓநாய்தான் என்று குட்டிகள் மறுபடியும் ஏமாறவில்லை. மனம் தளராத ஓநாய் ஒரு மில்லுக்குச் சென்று தன் பாதங்களில் வெள்ளை மாவை பூசிக்கொண்டு திரும்பியது. இம்முறை அதன் குரலும் மென்மையாக பாதங்களும் வெண்மையாக இருந்ததால் குட்டிகள் அதுதான் தங்கள் தாய் என்று நம்பி கதவை திறந்தனர். ஆனால் உள்ளே நுழைந்தது ஓநாய்தான். குட்டிகள் பயந்து ஓடி ஒளிந்தன. ஆறு குட்டிகளை ஓநாய் சுலபமாக விழுங்கியது. ஆனால் ஏழாவது குட்டி மட்டும் ஒரு பெரிய கடிகாரப் பெட்டிக்குள் ஒளிந்தது. மிகுந்த பசியுடன் இருந்த ஓநாய் ஆறு குட்டிகளைச் சாப்பிட்ட திருப்தியில் ஒரு மரத்தடியில் சென்று ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்தது.
தாயாடு திரும்பியபோது வீட்டின் கோலத்தைக் கண்டு அதிர்ச்சியடைந்து ஓடி ஒளிந்த இளைய குட்டியை மீட்டுக்கொண்டு நடந்ததையெல்லாம் அறிந்து கொண்டது. தாயும் இளைய குட்டியும் ஓநாய் தூங்கிய இடத்துக்குச் சென்றனர். அப்போது தாயாடு ஓநாயின் வயிறு அசைவதைக் கண்டு ஒரு கத்திரிக்கோல், ஊசி, நூலை எடுத்து வரச் சொன்னது. தாயாடு ஓநாயின் வயிற்றை மெதுவாக அறுத்து ஆறு குட்டிகளையும் பத்திரமாக வெளியே கொண்டு வந்தது. குட்டிகள் மகிழ்ச்சியுடன் தாயை அணைத்தனர். பிறகு குட்டிகள் சேர்ந்து பளுவான கற்களை எடுத்து வந்து ஓநாயின் வயிறுக்குள் வைத்து தைத்தனர். தூக்கத்திலிருந்து எழுந்த ஓநாய் வயிறு கனத்ததால் மிகுந்த தாகத்துடன் கிணற்றுக்குச் சென்று தண்ணீர் குடிக்க முயன்றது. வயிற்றிலிருந்த கற்களின் பாரத்தால் ஓநாய் நிலை தடுமாறி கிணற்றுக்குள் விழுந்து மூழ்கியது. தாயும் ஏழு குட்டிகளும் பாதுகாப்பாக உயிர் பிழைத்தனர். அவர்கள் ஆனந்தமாகச் சிரித்து மகிழ்ந்தனர். அந்த நாளிலிருந்து அவர்கள் இனி எப்போதும் புத்திசாலித்தனத்துடன் தாயின் அறிவுரையை மறக்காமல் வாழ்ந்தனர். குழந்தைகளுக்கான நீதி: பேராபத்துகளை புத்திசாலித்தனம் மற்றும் தாயின் அறிவுரையால் முறியடிக்க முடியும். குழந்தைகளுக்கான மூன்று கேள்விகள். தாய்க்கும் குட்டிகளுக்கும் இடையிலான அன்பு எப்படி இருந்தது? ஓநாய் எத்தனை முறை வெள்ளாட்டுக் குட்டிகளை ஏமாற்ற முயன்றது? ஓநாயின் ஆபத்திலிருந்து குட்டிகளை எது காப்பாற்றியது? சிந்தியுங்கள் குழந்தைகளா. கண்ணு குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்குமா? வீட்டில சொல்லுங்க. நாளைக்கு வேற கதையோடு சந்திப்போம். பாய் பாய்.
Kids, please like, share, and subscribe to this video.
TamilMandhiraKadhaigal.